Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விரால் மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீடியோவில் வந்து ரெண்டு மாதமாக வீடியோவே போடலை. ஏன்னா வந்து எந்த விதமான கண்டென்ட் போட்டாலுமே யாருமே பார்க்க மாட்டீங்க, வியூஸ் போக மாட்டுது, லைக் வர மாட்டுது. ரொம்பவே மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால தான் நான் வீடியோவும் போடலை. வீட்லேயுமே எல்லாருக்குமே உடம்பு சரியில்லாமல் போனதுனால வீடியோ வந்து டெலி ஆகி இப்போ வந்திருக்கு. இன்றைக்கி வாங்க விரால் மீன் குழம்பு வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம் வாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாணலி வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்து நீங்கள் செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இன்றைக்கி என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லாததுனால வந்து நான் வந்து குழம்பு தாளிக்கிற எண்ணெயை வந்து இதில் சேர்த்துருக்கேன். நான் ஒரு குழிக்கரண்டி அளவு வந்து ஆயில் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூட வந்து வெந்தயம் சேர்த்துக்குங்க. வெந்தயம் வந்து ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். மீன் குழம்பு எப்போ செஞ்சாலுமே வந்து வெந்தயம் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். விரால் மீன் குழம்புமே அவ்வளோ அருமையாக இருக்கும். இது நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இது கூட வந்து நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கறிவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவும் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்களுமே வந்து சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாம் நம்ம வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க. இதெல்லாம் நல்லா வந்து பொன்னிறமாக வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருக்கு. இந்த டைமில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு இதையுமே நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கலாம். இது கூடயே வந்து கத்திரிக்காய் நான் இன்றைக்கி ஆட் பண்ணுறேன். கத்திரிக்காய் போட்டு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்பயுமே வந்து மீன் குழம்புக்கு கத்திரிக்காய், மாங்காய் இதெல்லாம் போட்டு செய்யும்பொழுது ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கி நான் கத்திரிக்காயும் ஆட் பண்ணி நான் செய்ய போகிறேன். தக்காளி, வெங்காயம், அதுக்கு அடுத்தது வந்து கத்திரிக்காய், இது மூணையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா போட்டதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் வந்து உப்பை ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து மஞ்சள் தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதுக்கு வந்து நல்லா காரசாரமாக மசாலா போட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது சின்ன ஸ்பூனுன்றதுனால நான் ரெண்டு ஸ்பூனை ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரகத்தூளை ஆட் பண்ணிக்கிறேன்.
அதுக்கு அடுத்தது மிளகாய் தூள். உங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஆட் பண்ணிக்கிறேன். நாங்கள் ரொம்ப காரமாக தான் சாப்பிடுவோம், அதுக்கேற்ற மாதிரி நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா ஒன்றோட ஒன்று கலக்கிற மாதிரி நம்ம நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட வந்து நம்ம புளி தண்ணியுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கத்திரிக்காய் போட்டு நம்ம வந்து விரால் மீன் குழம்பு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்து நல்லா கரைச்சிட்டு அது கூட கொஞ்சமாக வந்து மிளகாத்தூளியும் கரைச்சிட்டு இதில் ஊற்றிட்டேன். ஊற்றி நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துட்டேன். ஏன்னா வீடியோஸ் வந்து லென்த்தாக போனால் வந்து யாரும் பார்க்க மாட்றாங்கங்க. அதனால தான் நான் வந்து புளி ஊற்றுனதை வந்து காமிக்கல. புளி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. ஏன்னா ரொம்ப லென்த்தாக போகும் இல்லையா. இப்போ வந்து விரால் மீனை வந்து நான் வந்து ஒரு ஒரு பீஸாக வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆட் பண்ணது நல்லா தர த தலைலாம் கூட ஆட் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் இறக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ குழம்பு வந்து சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. விரால் மீன் குழம்பு சூப்பராகவே பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு என்னென்ன கண்டென்ட் உங்களுக்கு பிடிக்குமோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நான் வந்து வீடியோஸ் வந்து போட முடியும். ஏன்னா நம்மளுடைய வீடியோஸ் வந்து யாருமே பார்க்குறதுல லைக்கும் பண்ண மாட்றாங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் பார்க்குறதுல அன்சப்ஸ்கிரைபர்ஸ் தான் நிறைய பேர் நம்மளோட சேனலை பார்த்துட்ருக்கீங்க. லைக் போட்டுட்டு நம்மளோட சேனலை நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்க்கும்பொழுது தான் வந்து நானும் எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னல் வரும். நானும் அடிக்கடிக்கு வந்து அதிகமான வீடியோஸ் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணுமோ அந்த வீடியோஸ் எது இந்த வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ வந்து சென்ட் பண்ணுறேன். இனிமேல் வந்து நம்மளோட சேனலில் வந்து வீடியோஸ் வந்து ரெகுலராகவே போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஆனால் நீங்கள் பார்க்குறத வச்சு தான் நான் போடலாமான்றதே வந்து யோசிக்க முடியும். நீங்கள் உங்களுக்கு வேண்டிய வீடியோஸ் என்னவோ அதை வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ குழம்பு சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டு என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.